40 நிமிஷத்தில் வீட்டில் இருந்தே ஸ்மார்ட் ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் போட்டு புது ஸ்மார்ட் ஃபோன் வாங்கிக்கிற மாதிரி இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மோட புது சர்வீஸ். கம்பெனியில் வேலை செய்கிறவங்க ஃபோன் வாங்குறதுக்காக 30,000லேருந்து 50,000 வரைக்கும் கொடுக்குற சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்பெனி. அப்புறம் பதாஞ்சலியோட புது 6G ஸ்மார்ட்போன் அடடே ஆச்சரியக்குறி. அப்புறம் விவோவோட flagship killer and killer flagship, இதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 40 நிமிஷத்தில் வீட்டிலேருந்தே ஸ்மார்ட் ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் போட்டு புது ஸ்மார்ட் ஃபோன் வாங்கிக்கிற ஃபெசிலிட்டியை, சர்வீஸை ஃப்ளிப்கார்ட் கொண்டு வராங்க. ஃப்ளிப்கார்ட்டோட மினிட்ஸ் அப்படின்ற ஆப் வழியாக இந்த சர்வீஸ் கொண்டு வராங்க. புக் பண்ணதுலேருந்து 40 நிமிஷத்தில் உங்களுக்கு வீட்டில் வந்து ஸ்மார்ட் ஃபோனை வாங்கி வேல்யூவேஷன் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் வாங்குகிற ஃபோனோட என்ன வேல்யூன்னு பார்த்து உங்களுக்கு இந்த எக்ஸ்சேஞ்ச் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கன்னு ஃப்ளிப்கார்ட்டோட அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மினிட்ஸ் அப்படின்ற ஃப்ளிப்கார்ட்டோட குயிக் காமர்ஸ் ஆப், அதாவது இந்த ஜெப்டோ, இன்ஸ்டாமார்ட்டோட ஆப்லாம் மாதிரி இது வந்து ஒரு குயிக் காமர்ஸ் ஆப். இந்த ஆப்பில் இதை பண்ண முடியும். இப்போதைக்கு இது வந்து டெல்லி, மும்பை அண்ட் பெங்களூர் 3 மெட்ரோவில் மட்டும் வருது. பின்னாடி இந்த ஏற்கனவே இந்த ஆப் இருக்கிற 19 மெட்ரோஸ்க்கும் அதுக்கப்புறமா மற்ற இடத்துக்கு டெவலப் ஆகும்போது அங்கேயும் இது வரும்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த மாதிரி ஆஃபரில் போட்டு எக்ஸ்சேஞ்சில் வாங்குகிற ஸ்கீம் வந்து ஆப்வியஸாக வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குகிற ஃபோன்ஸ்க்கு மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஏற்கனவே இது மாதிரி வீட்டிலே வந்து பழைய ஃபோனை எடுக்கிற மெத்தடை வந்து கேஷிஃபைன்னு ஒருத்தவங்க பண்ணின்னு இருக்காங்க, செகண்ட் ஹேண்ட் ஃபோன் எடுக்கிறது. இப்போ ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இந்த மாதிரி வாங்குகிற ஃபோனெல்லாம் ஃப்ளிப்கார்ட் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து அதை ரீஃபர்பிஷ் பண்ணி இல்லைனா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ரீட்டைல் செல்லர்ஸ்க்கு கொடுக்க போகிறோம். நாங்கள் வந்து ரீட்டைல் செல்லர்ஸ் கூட எப்பயுமே போட்டி கிடையாது ஆன்லைன்றதால, அவங்க கூட சேர்ந்து வேலை செய்கிறோம். 17,000 ரீட்டைல் செல்லர்ஸ் எங்கள் கூட இருக்காங்க அப்படின்னு ஃப்ளிப்கார்ட்டோட அஃபிஷியல் ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க. இப்போது ஏற்கனவே ஃபோனை வந்து ஆன்லைனில் விற்கிறதுக்கு, அதாவது குயிக் காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ல இன்ஸ்டாகிராம் இல்லை இன்ஸ்டாமார்ட், அப்புறம் ஜெப்டோ இது மாதிரி ஆப்லலாம் விற்கிறது பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரி சிம் கார்டும் வந்து ஏற்கனவே ஏர்டெல், வோடஃபோன் இவங்கெல்லாம் வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணி அத்தன்டிகேட் பண்ணி கொடுக்கறதுலாம் நடந்துகிட்ருக்கு. அது இல்லாமல் இந்த குயிக் காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் வழியாகவும் சிம் கார்டு விற்கிறது கொண்டு வந்தாங்க. அப்புறம் ட்ராய் அப்ஜெக்ட் பண்ணவே அதை நிறுத்திட்டாங்க. இப்போது லாவா மாதிரி ஆளுங்க வந்து வீட்டிலே வந்து ஸ்மார்ட் ஃபோன் சர்வீஸ்க்கு பிக்கப் பண்ணிவிட்டு திருப்பி வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து லாவா வீட்டுக்கே வந்து டெமோ பண்ணி ஸ்மார்ட் ஃபோனை சேல் பண்ணுறதையும் கொண்டு வந்திருக்காங்க. இப்படி ஸ்மார்ட் ஃபோன் வாங்குறது, சிம் வாங்குறது, சர்வீஸ்க்கு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து வீட்டிலேருந்தே பண்ணுறது மாதிரி இப்போ வந்து எக்ஸ்சேஞ்ச் போடுறதையும் வீட்டிலேருந்தே பண்ணிவிட்டு புது ஃபோன் வாங்கிக்க முடியும். இதெல்லாம் எந்த அளவுக்கு நல்லது? இதே மாதிரி இந்த கேஷிஃபை இதெல்லாம் பயன்படுத்தும் போது ஏற்கனவே சில கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் ஏதாவது இதெல்லாம் பயன்படுத்திருக்கீங்களா? இப்படி ஆன்லைன்லேயே ஸ்மார்ட் ஃபோன் வாங்குறது, சிம் கார்டு வாங்குறது, ஃபோனை வந்து கேஷிஃபைல எக்ஸ்சேஞ்ச் போடுறது, இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
Patanjali 6G smartphone கொண்டு வர்றதா ஒரு வெப்சைட்டில் நியூஸ் பட்டுது. அது வெப்சைட்லேருந்து அப்படியே போய் போய் இப்போ ஃபினான்ஷியல் எக்ஸ்பிரஸ் வரைக்கும் வந்து இந்த நியூஸ் வந்திருக்கு. பதாஞ்சலினா அந்த பதாஞ்சலியே தான். அவங்க வந்து 6G ஸ்மார்ட்போன் கொண்டு வர்றதா ஒரே பரபரப்பாக அங்கேயும் இங்கேயுமா வாட்ஸ்அப் ஃபார்வேர்டும் இந்த ஃபார்வேர்டுமா போயிட்டுருக்கு. இது உண்மையான்னு பார்க்கலாம். ஏற்கனவே இதை ஃபேக்ட் செக் பண்ணி 2-3 பேர் போட்டிருக்காங்க, நம்மளும் சொல்லுவோம். இந்த 6G அப்படின்ற டெக்னாலஜியே இப்போ தான் எவால்வ் ஆகின்னு இருக்குது. இன்னும் கமர்ஷியலாக, அதாவது பயன்பாட்டுக்கு எங்கேயுமே வரல. அதே மாதிரி அந்த ஃபோனில் வந்து 250 மெகா பிக்சல் கேமரா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்திலே ஃபோனுக்கு வந்து 250 மெகா பிக்சல் கேமராலாம் இது வரைக்கும் வரல. 108 மெகா பிக்சல் வந்தது, 200 மெகா பிக்சல் வந்தது. அப்புறம் சோனியில் ஒரு 400 மெகா பிக்சல் டெவலப் பண்ணாங்க. பட் அது யாருக்கும் வந்து கொடுக்கல. டெவலப் பண்ணுற ஸ்டேஜில் இதோட போதுண்டா சாமி அப்படின்ட்டு இந்த மெகா பிக்சல் ரேஸு முடிஞ்சு போயிடுச்சு. 200 மெகா பிக்சல்லே முடிஞ்சிருச்சு. அதனால் 250 மெகா பிக்சல் கேமராவே வந்து ஸ்மார்ட் ஃபோனுக்கு உலகத்திலே கிடையாது. அதனால் இந்த Patanjali ஸ்மார்ட்போன் வராது. அதை வாட்ஸ்அப் ஃபார்வேர்டெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நிலமை மோசமாக இருக்கும்போது கனவு பயங்கரமாக இருக்குன்ற மாதிரி இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகினே இருக்குது. நீங்கள் ரெண்டு விஷயம் செய்யணும். ஒன்று, இந்த செய்தியெல்லாம் வந்து செய்தி கிடையாது, வதந்தி, அதை நம்பாதீங்க. ரெண்டாவது, இந்த வதந்தியை ஃபார்வர்ட் பண்ணுறதை நிறுத்துங்க. உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி Patanjali ஸ்மார்ட்போன் அப்படின்னு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது மாதிரி ஃபோன் வரல, இது வந்து நடைமுறையில் சாத்தியம் இல்லை அப்படின்ற வீடியோவை அவங்களுக்கு நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வராத பதாஞ்சலி ஃபோனை விடுங்க, வந்திருக்கிற விவோவோட ஃபோன்ஸை பார்ப்போம். விவோ இன்னைக்கு 2 ஃபோன் மாடல்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. Vivo X 200 FE, அப்புறம் Vivo X Fold 5. இந்த X200 FE வந்து பின்னாடி ரெண்டு 50 மெகா பிக்சல் கேமரா, ஒரு மெயின் கேமரா, அப்புறம் ஒரு டெலிஃபோட்டோ கேமரா, 8 மெகா பிக்சலுக்கு அல்ட்ரா வைட் கேமரா, முன்னாடி செல்ஃபிக்கும் 50 மெகா பிக்சல் கேமராவோட வந்திருக்கு. இது 55,000 ரூபாயிலிருந்து 60,000 ரூபாய் வரைக்கும் விலையில் இருக்குது. இந்த ஃபோனை கேமரா ஃப்ளாக்ஷிப் கில்லர்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது விவோ கொண்டு வந்திருக்கிறது Vivo X Fold 5. இந்த ஃபோல்டிங் ஃபோன் காம்படிஷனில் சாம்சங் கூட முக்கியமாக இந்தியாவில் இருக்கவங்க விவோ, மோட்டோரோலா ரெண்டு பேரும் இருக்காங்க. மோட்டோரோலா தான் ரீசெண்டாக ஃபோனுன்னு தான் தெரியல, அவங்க ஃப்ளிப் தான் விட்டுட்ருக்காங்க. இப்போ இந்த Vivo X Fold 5 அப்படின்ற ஃபோன் வந்து 1.5 லட்சம் ரூபாய்க்கு வந்திருக்கு. இது killer flagship. Central government company அவங்களோட எம்ப்ளாயீஸ்க்கு 30,000 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் ஸ்மார்ட் ஃபோன் வாங்குறதுக்கு கொடுக்குறதா 11ஆம் தேதி ஒரு செய்தி வந்திருக்கு.
கோல் இந்தியா அப்படின்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓன்டு நிலக்கரி சுரங்க கம்பெனி தான் இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. இது 2 வருஷத்துக்கு இந்த ஃபோனை வந்து அந்த பணியாளர் வந்து பயன்படுத்தணும். கம்பெனியோட அஃபிஷியல் சிம்மை, அந்த சியூஜி சிம்மை இதில் போட்டு கண்டிப்பாக பயன்படுத்தணும். அவங்களோட கிரேடுக்கு தகுந்த மாதிரி 30,000 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் கொடுக்கப்படும். 2 வருஷத்துக்குள்ளேயே அவங்க வந்து வேலையை விட்டு போயிட்டாங்கன்னா கம்பெனி எவ்வளோன்னு நிர்ணயிக்கிற காசை அவங்களுக்கு கொடுக்கணும். 2 வருஷம் முடிஞ்ச அப்புறம் இந்த ஃபோன் வேல்யூவில் 1%, அதாவது இப்போது 50,000 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா 500 ரூபாய் கொடுத்துட்டு ஃபோனை வந்து அவங்களே தொடர்ந்து பயன்படுத்த ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஏதாவது ஒரு ஸ்கீம் இருந்திருக்கும், அதுக்கு அடிஷ்னலாக இதை கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட கம்பெனியில் உங்களுக்கு ஸ்மார்ட்போன் கொடுத்துருக்காங்களா? உங்கள் மொதல் ஸ்மார்ட்போன் நீங்களாக வாங்கினதா இல்லைன்னா கம்பெனி கொடுத்ததா? இப்போ நீங்கள் சியூஜி பிளானில் இருக்கீங்களா இல்லையான்றதெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த விவோ ஃபோன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.